கார்த்திக் ரேவதி சீரியலில் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சந்திரா வீட்டுக்கு வந்ததும் சாமுண்டீஸ்வரியை ஒரு வழியாக சமாளிச்சிடுறாங்க. அப்போ கார்த்திகிட்ட சவால் விடுறாங்க சந்திரா. டேய், நீ என்னை மாட்டி விடலான்னு பார்த்தியல்ல, நான் உன்னை சும்மா விட மாட்டேன்டா. நீ இருக்கிறது இன்னும் 6 மாதத்துக்கு தானே, அதுக்குள்ளேயே இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுது பாரு. உன்னை சீக்கிரமாக வீட்டை விட்டு வெளியே துரத்த போகிறேன் பாருங்கிறாங்க.
ஓ
இது அப்படியா, சரி நீங்கள் துரத்த போகிறீங்களா இல்லை நான் உங்களை வெளியே அனுப்ப போகிறேன்னு பார்க்கலாங்கிறாங்க கார்த்தி. ஓஹோ, சவால் விடுறியா, விடுடா விடு, எங்கள் அக்கா எப்பவும் என் பேச்சை தாண்டா நம்புவா, உனக்கு சீக்கிரமாக முடிவு கட்டுறேன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே போகிறாங்க சந்திரா. சந்திராவுக்கு சிவனாண்டி ஃபோன் பண்ணி, என்ன சந்திரா அங்கே என்னெல்லாம் நடக்குதுங்கிறாங்க. அது எங்கே கேட்குறீங்க, இந்த டிரைவர் பையன் என்னை இன்னும் கோவப்படுத்துகிறான், அவன் தான் என்கிட்ட சவால் விட்டுருக்காங்கிறாங்க. ஓ, இன்னும் அவன் அடங்கலையா, அவன் உன்னை சவால் விட்டானாங்கிறாங்க. ஆமாங்க, என்ன கூடிய சீக்கிரம் நீங்களும் நானும் பேசிக்கிறது சந்திக்கிறத பற்றி எங்கள் அக்கா கறிக்கிட்ட சொல்லி என் முகத்திரையை கிழிக்கிறானாமே, அவனை நான் சும்மா விட போகிறது இல்லைங்க. அவனை எப்படியாவது ரேவதி கிட்ட இருந்து பிரித்து நிரந்தரமாக இந்த ஊரை விட்டே நான் வெளியே முடுக்கத்தான் போகிறேங்கிறாங்க. அதுக்கு நீ ஒன்றும் கவலைப்படாத சந்திரா, நம்ம எல்லாரும் எதுக்கு இருக்கோம், சீக்கிரமாக அவன் வேலையை முடிச்சிடலாம். அவனை ஊர் விட்டு வெளியே அனுப்புனா தான் நம்ம உங்கள் அக்கா கதையை முடிக்க முடியுங்கிறாங்க. ஆமாங்க, அது உண்மைதான் சந்திரா. உங்கள் அக்கா கறி இங்கே வந்ததும் எனக்கு ரொம்ப பயமாக போச்சு, ரொம்ப பதட்டமாக வேற இருந்துச்சு. நீ எங்கே வசமாக மாட்டிக்க போறியோன்னு நான் பயந்துட்டே இருந்தேங்கிறாங்க சிவனாண்டி. நானும் அப்படிதாங்க நினச்சேன், ஏதோ நல்ல வேலை அத்தை வந்து என்னை காப்பாற்றிட்டாங்க.
சித்தி
அந்த நேரத்தில் புத்திசாலித்தனமாக நம்மளை காப்பாற்றினதுனால பரவாயில்ல, இல்லைன்னா உங்கள் அக்கா கறி நம்ம 2 பேர்த்தையும் அவ கொண்டு வந்த துப்பாக்கியிலேயே போட்டு தள்ளிட்டு போயிட்டு இருந்திருப்பாங்கிறாங்க. ஆமாங்க, எங்கள் அக்கா பார்த்ததுமே நம்ம கதை இதோட முடிஞ்சதுன்னு நான் கூட பயந்துட்டு தான் இருந்தேன். நல்ல வேலை தப்பிச்சிட்டோம், இனி பிரச்சனை இல்லைங்கிறாங்க சந்திரா. ஆமாம், நீ இங்கே வந்த விஷயம் எப்படி உங்கள் அக்காவுக்கு தெரிஞ்சதுங்கிறாங்க. எங்க இது கூடவா தெரியாது, எல்லாம் அந்த டிரைவர் பையன் வேலையை தான் இருக்கும். அவனுக்கு தான் நான் எங்கே போகிறேன் வரேங்கிறத கண்காணிச்சிருப்பான். உடனே எங்கள் அக்கா கிட்ட போட்டு கொடுக்கணும்னு போய் சொல்லியிருப்பான். அவனை நம்ம வீட்டை விட்டு வெளியே துரத்துனதை மனசில் வச்சுக்கிட்டு தான் நம்மளை வீட்டை விட்டு துரத்துறதுக்காக ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்கிறாங்க. சரி சந்திரா, நீ அந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் நீ கொஞ்சம் ஜாக்கிரதையா இரு. இதா பார் சந்திரா, உங்கள் அக்கா காரி குடும்பத்தை அழிக்கிற வரைக்கும் நீ கொஞ்சம் அந்த வீட்டில் ஜாக்கிரதையா இரு. உங்கள் அக்காவுக்கு சந்தேகம் வர ஆரம்பிச்சது, அடுத்தது உன்னோட பிரச்சனையோ கதையோ முடிச்சிடுவாங்க. அதனால நீ எச்சரிக்கையாக இருக்கிறது உனக்கு நல்லதுங்கிறாங்க சிவனாண்டி. ஆமாங்க, நீங்கள் சொல்கிறது வரைக்கும் எனக்கு உண்மைதான் புரியுது. இந்த வீட்டில் எனக்கு எப்படா எல்லாரும் மாட்டி விடலான்னு தான் காத்துக்கிட்டு இருக்காங்களுங்க. அதனால நான் இன்னும் கொஞ்சம் உஷாராக இருந்துக்குவேங்கிறாங்க. சரி சந்திரா, நீ இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்திருந்தா பொங்கல் வச்சு சந்தோஷமாக கொண்டாடி இருக்கலாம், அதுக்கு வழி இல்லாமல் போச்சு, வருத்தமாக இருக்குதுங்கிறாங்க சிவனாண்டி. எனக்கும் அதை நினைக்கும் போது வருத்தமாக தான் இருக்குங்க. சரி, இந்த வருஷம் போயிட்டு போகுது, அடுத்த வருஷம் கண்டிப்பாக நம்ம 2 பேரும் ஜோடியாக பொங்கல் வச்சு கொண்டாடலாம். நீங்கள் இந்த வீட்டில் வந்து தான் கொண்டாட போகிறீங்கிறாங்க. என்ன சந்திரா சொல்கிறேன், நான் அந்த வீட்டுக்கு வர போகிறேனாங்கிறாங்க சிவனாண்டி. ஆமாங்க, நான் நினச்ச மாதிரியே எங்கள் அக்கா கறியை நடு தெருவில் நிறுத்திட்டு நம்ம இந்த வீட்டை தான் ஆள போகிறோம், நம்ம இந்த வீட்டில் தான் இந்த சந்தோஷமான விசேஷங்களை கொண்டாட போகிறோங்கிறாங்க. அப்படியா, நீ சொல்கிறது கேட்கும்போது சந்தோஷமாக தான் இருக்குது, அப்படி நீ சொல்கிற மாதிரி நடந்தால் நல்லாயிருக்கும் சந்திராங்கிறாங்க. கூடிய சீக்கிரம் நம்ம நினச்சதெல்லாம் நடக்கத்தான் போகுது, பொறுத்துருங்கிறாங்க. சரி சந்திரா, நீ அங்கே பார்த்துரு, பத்திரமா இருன்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாங்க. ரேவதி மரத்தடியில் பையெல்லாம் நிறைய வச்சுட்டு அங்கே கார்த்தியை வர சொல்லியிருக்காங்க. கார்த்தி வந்து பார்க்கும்போது, ரேவதி என்னாச்சு, ஏன் இங்கே நின்றுட்டு, என்ன மளிகை ஜாமான் மட்டும் ஏதோ பையெல்லாம் நிறைய வச்சுருக்கீங்கிறாங்க. ஆமாங்க, இதெல்லாம் என்னோட ஃப்ரெண்டுக்கு கொடுக்கணுங்கிறாங்க. உன்னோட ஃப்ரெண்டா எங்கே இருக்காங்கங்கிறாங்க. அவள் மதுரையில் இருக்காங்க, அவள் பேர் மீனாட்சி. நாங்கள் காலேஜ் ஒன்றா படிச்சுட்டு இருந்தோம். அப்போ அவள் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டா. இவளுக்கு அப்பா அம்மா யாரும் கிடையாது. கட்டிக்கிட்ட வீட்டுக்காரர் பார்க்க அந்த சைடும் யாரும் இவளுக்கு சப்போர்ட் இல்லை.
நம்ம கல்யாணத்துக்கு அவனால் வர முடியல, ஃபோனில் பேசும்போது எனக்கு பொங்கல் சீர் கொடுக்க யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டா. நம்ம கல்யாணத்துக்கும் அவனால் வர முடியல, உன் ஹஸ்பண்டை பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குன்னு வேற சொன்னான். அதான் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போய் அவளுக்கு பொங்கல் சீர் கொடுத்துட்டு வரலாமான்னு கேட்குறாங்க. என்ன ரேவதி பேசுகிற, உங்கள் அம்மாவுக்கோ உங்கள் சித்திக்கோ தெரிஞ்சால் வீட்டில் பிரச்சனை ஆகிடாதாங்கிறாங்க. அதெல்லாம் பார்த்துக்கலாங்க, எங்கள் அக்கா கிட்டையும் மாமா கிட்டையும் சொல்லிட்டு தான் வந்திருக்கேன், அவங்க சமாளிச்சுக்குவாங்க, நம்ம போயிட்டு சாயந்தரத்துக்குள்ளே வந்துடலாம், கிளம்பலாங்கன்னு கேட்குறாங்க ரேவதி. சரி நீ முடிவு பண்ணிட்டே போலாம் வா அப்படின்னு சொல்லி கார்த்தி ரேவதியை கூட்டிகிட்டு மதுரைக்கு போகிறாங்க. மீனாட்சி வீட்டு வாசலுக்கு முன்னாடி பூக்காரம்மா பூ பூன்னு சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. மீனாட்சி வந்ததும் அடடே பூ கொண்டு வந்துட்டீங்களா, என்னது வாடி இருக்கு அப்படி இப்படின்னு வம்பிழுத்துக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த பூக்காரம்மா, இதை பாருமா, உனக்கு பிடிச்சிருந்தா வாங்கு, இல்லைன்னா விடு, ஆளை விடு, நான் போய் இன்னும் ரெண்டு பக்கம் வியாபாரம் பார்க்குறேங்கிறாங்க. சரிக்கா ரெண்டு முழம் கூட கூடவே இனாமா இன்னொரு முழமும் சேர்த்து கொடுங்கிறாங்க. அடிப்பாவி பேசியே கறந்துட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க பூக்காரம்மா. கார்த்தி ரேவதியும் மீனாட்சி வீட்டுக்கு வர்றதுக்காக மீனாட்சியோட அட்ரஸை தேடிக்கிட்டு ஒரு வழியாக வீட்டை கண்டுபிடிச்சிடுறாங்க. மீனாட்சியை பார்த்ததும் ரேவதியும் மீனாட்சியும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஏ ரேவதி, நீ வருவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கலடி, வந்ததுல எனக்கு சந்தோஷம், நான் தான் உன் கல்யாணத்துக்கு வர முடியாமல் போச்சுங்கிறாங்க.
நீ
அவர் தான் என் புருஷன் அப்படின்னு சொல்லி ரேவதி காட்டி அறிமுகப்படுத்துறாங்க. அடடே நிற்க வச்சே பேசிட்டு இருக்கனே, உள்ள வாங்க சார் அப்படின்னு சொல்லி உள்ள கூட்டிட்டு போறாங்க. மீனாட்சி உனக்கு பொங்க சீர் கொடுக்கறக்காக வந்திருக்கோன்னு சொல்றாங்க. ரேவதி, ஏண்டி நான் ஃபோனில் பேசுனதும் உன் மனசுக்கு அவ்வளோ பட்டுதா, இந்த சின்ன வயசுல எவ்வளோ பெருந்தன்மையாக நடந்துக்கிற, ஆனால் எனக்கு தான் யாருமே இல்லைன்னு நான் வருத்தப்பட்டேன், ஆனால் இப்போ நீ இருக்கிறத நினச்சி எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, சரி உன் வீட்டுக்காரர் எங்கே போயிட்டாருங்கிறாங்க. இதோ வந்துட்டாரு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சரவணன் வராரு. உள்ளே வந்ததும் இவர் தான் என் வீட்டுக்காரன்னு அறிமுகப்படுத்துறாங்க மீனாட்சி. எங்க நான் நேற்று வாரம் தான் இவகிட்ட ஃபோனில் பேசினேன், எனக்கு யாருமே இல்லையேன்னு வருத்தப்பட்டேன், அப்போ பாருங்களேன் இவன் நான் இருக்கேன்னு சொல்லி எனக்கு பொங்க சீர் கொண்டு வந்திருக்காளுங்க, தாய் வீட்டு சீதனமாக கொண்டு வந்திருக்காங்கிறாங்க. இதை கேட்டதும் ஓ உங்களை பற்றி மீனாட்சி அடிக்கடி நிறைய சொல்லியிருக்கா, இப்போதான் உங்களை நான் பார்க்குறேங்கிறாங்க சரவணன்.
அப்படியா?
அம்மா அப்பா இல்லையேன்னு ஏக்கப்பட்டேன், ஆனால் நீ எனக்கு இப்போ வந்து நிற்கிறத பார்க்கும்போது எனக்கு எங்கள் அம்மா அப்பாவை பார்க்குற மாதிரியே இருக்குடி அப்படின்னு சொல்லி கண்கலங்குறாங்க மீனாட்சி. ஏ என்னடி இது, இவ்வளவு நாளைக்கு அப்புறம் சந்திக்கிறோம், நீ அழுகாத, நீ கண்ணீர் தொட அப்படின்னு சொல்லி ரேவதி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அப்போ கார்த்தி கேட்குறாங்க, ஆமாம் நீங்கள் என்ன கபடி பிளேயராங்கிறாங்க. ஆமாம், ஒரு காரணத்துக்காகவும் வைராக்கியத்துக்காக தான் இந்த விளையாட்டை விளையாடுறாங்கிறாங்க.
நாங்க
அப்படியா, என்ன காரணம்னு கார்த்தி கேட்குறாங்க. இந்த ஊரில் ஒரு கோயில் பிரச்சனை, அந்த கோயில் பிரச்சனையில் நாங்கள் யாரும் உள்ளே போக முடியாமல் இருக்கோம். அந்த கோயில் திறக்கணும்னா கபடி மேட்ச்சில் ஜெயிச்சா மட்டும்தான் நாங்கள் இனிமேல் உள்ளே போக முடியும். அது திறக்கணுங்கிறதுக்காகத்தான் நான் இந்த மேட்ச்சில் கலந்துக்கிட்டு கண்டிப்பாக ஜெயிக்கணுங்கிற ஒரு வைராக்கியத்தில் இருக்கேங்கிறாங்க சரவணன்.
கோயில்
இதை கேட்ட கார்த்தி, ஓ அப்படியா, நல்ல விஷயம்தான், சரி ஜெயிச்சு நீங்கள் வரணும்னு என்னோட வாழ்த்துக்கள்ங்கிறாங்க. ரொம்ப நன்றிங்கன்னு சொல்லிட்டு சரி ரேவதி நம்ம கிளம்பலாமான்னு கேட்குறாங்க. எது கிளம்புறீங்களா, இதை பாருங்க, நீங்கள் இப்போ இன்னைக்கு இருந்து மத்தியானம் விருந்து சாப்பிட்டு சாயந்தரம் கபடி மேட்ச் பார்த்துட்டு தான் போகணும்னு மீனாட்சியும் சரவணனும் கேட்குறாங்க. இல்லைங்க சூழ்நிலை வேற மாதிரி இருக்குது, எங்களுக்கு கொஞ்சம் நிறைய வேலை இருக்குதுங்கிறாங்க கார்த்தி. அப்போ ரேவதி சொல்கிறாங்க, இல்லைங்க நான் இவ்வளோ நாளைக்கு அப்புறம் நான் மீனாட்சியை பார்த்துருக்கேன், அவள் சொல்கிற மாதிரி நம்ம ஒரு நாள் இருந்துட்டு போகலாமாங்கிறாங்க. சரி ரேவதி கேட்டதுனால சரி அப்போ இருந்துகிட்டே போகலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க கார்த்தி.
ரே அப்பாடா
இப்போ தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. சரி நான் மத்தியான விருந்துக்கு நான் ரெடி பண்ணுறேன், நீங்கள் ரெண்டு பேரும் இந்த ஊரை நல்லா சுற்றி பார்த்துட்டு வாங்க, பச்சை பசேன்னு நிறைய இடங்கள் பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும்.
மீனாட்சி சொல்கிற மாதிரி நாமளும் ரெண்டு பேரும் இந்த ஊரை சுற்றி பார்த்துட்டு அப்புறம் வரலாமான்னு கேட்குறாங்க ரேவதி. சரி ரேவதி, உன்னோட ஆசைப்படி எல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க கார்த்தி. ரேவதி, நீயும் உன் ஹஸ்பண்டும் இந்த ஊரை சுற்றி பார்த்துட்டு வாங்க, நம்ம மத்தியானம் விருந்து சாப்பிட்டு சாயந்தரமாக மேட்சுக்கு போகலாங்கிறாங்க மீனாட்சி. இதை கேட்டு ரேவதியும் எனக்கும் மேட்ச்னா ரொம்ப பிடிக்கும், சரி பார்க்கலாங்கிறாங்க. கார்த்தியும் ரேவதியும் ஊரை சுற்றி பார்க்கலான்னு சுற்றி பார்த்துட்டு இருக்கும்போது அங்கே ஒரு மாமரம் இருக்குது. மாமரத்தில் நிறைய காய் தொங்குது. அதை பார்த்ததும் ரேவதி ஆசைப்படுறாங்க. அங்கே பார்த்தீங்களா எவ்வளோ மாங்காய் தொங்குதுன்னு, எனக்கு ஒரு காய் பறிச்சு கூட கார்த்திங்கிறாங்க. ஏய், அடுத்தவங்க தோட்டத்தில் இப்படியெல்லாம் போய் கை வைக்கக்கூடாது, தோட்டக்காரர் பார்த்தாங்கன்னா சத்தம் போடுவாங்க, நமக்கு தேவையில்லாத வேலை, நம்ம வேணா உனக்கு காசு போட்டு வாங்கி கொடுக்குறாங்கிறாங்க. சேச்சா, காசு போட்டு வாங்கி சாப்பிட்டா அவ்வளோ ருசி இருக்காது, திருடி சாப்பிட்டா தான் மாங்காய் அவ்வளோ ருசியாக இருக்கும் தெரியுமாங்கிறாங்க.
அவ்வளவு
அப்படியா, ஆனால் திருடுனது தெரிஞ்சா காட்டுக்காரன் என்ன பண்ணுவான் தெரியுமாங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, இப்போ எனக்கு ஒரு காய் நீ பறிச்சு கொடுப்பியா மாட்டியா அப்படின்னு ரேவதி கேட்கவும், சரி ஆசைப்பட்டுட்டே விடவா போகிற கல்லடு அப்படிங்கிறாங்க. அந்த பக்கமாக கிடக்கிற கல்லை தூக்கி இந்த நீ ஒன்று போடு நான் ஒன்று போடுறேன்னு சொல்லி ஆளுக்கு ஒரு கல்லை தூக்கி மாங்காய் மேலே வீசுறாங்க. அது எப்படியோ குறி தவறி போய் அங்கே மாங்காய் காவல்காரன் மண்டையில் போய் விழுந்துருது. யாரடா அது மாங்காய் அடிக்கிறது அப்படின்னு ஒரு சத்தம் கேட்டதும் ஐயோ போச்சு போச்சு சாரி வா ஓடிடலாம் அப்படின்னு சொல்லி ரேவதி கார்த்தி கையை பிடிச்சி இழுத்துட்டு வராங்க. நான் அப்போவே சொன்னேன் கேட்டியா, ஊர் விட்டு ஊர் வந்து இதெல்லாம் நமக்கு தேவைதானான்னு கேட்குறாங்க கார்த்தி. அட போய்யா, இந்த மாதிரி எல்லாம் தோட்டத்தில் மாங்காய் திருடி சாப்பிட்றதும் காவல்காரன் துரத்துறதும் இதெல்லாம் சகஜம், இதையெல்லாம் பெருசாக எடுத்துக்காத கார்த்தி, வா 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 போயிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடே அப்பா நீ பெரிய ஆள் தான் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியும் காவல்காரன் வர்றதுக்கு முன்னாடி இவங்க ரெண்டு பேரும் மறைஞ்சிடுறாங்க. அப்பாடா ஓடி வந்ததெல்லாம் ரொம்ப டயர்டாக இருக்குதுங்கிறாங்க. ஓஹோ அப்படி மாங்காய் வேணுமா உனக்கு ரேவதி, இதெல்லாம் நமக்கு தேவைதானா, கேட்டிருந்தா ஒரு காய்க்கு ரெண்டு காயாக அந்த தோட்டக்காரர் பறிச்சு கொடுத்துருப்பாரு இல்லைங்கிறாங்க. அட போய்யா, திருடி சாப்பிட்றதெல்லாம் அவ்வளோ ருசி, இங்கே பாத்தியா அப்படின்னு மடியில் காயை காட்டுறாங்க. அடிப்பாவி இது எப்போ பொறிச்சேன்னு கேட்குறாங்க கார்த்தி. நீ பார்த்தும் பார்க்காம இருந்த, ஆனால் அப்போவே நான் ஆட்டியை போட்டேங்கிறாங்க. சரியான வெளி தாண்டி நீயே அப்படின்னு சொல்லி ஜோக் அடிச்சுக்கிட்டு வராங்க. வீட்டில் மீனாட்சி விருந்து ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. ரேவதி கார்த்தி ரெண்டு பேரும் வந்ததும் அவங்களுக்காக ஆசாசியாக நிறைய ஐட்டங்கள் பண்ணி உனக்கு பிடிச்ச ஐட்டங்களெல்லாம் என் கையால் செஞ்சுருக்கேன் சாப்பிட்டு பாருன்னு சொல்லி மீனாட்சி ஆசையாக அன்பாக பாசமாக பரிமாறுறாங்க. ரேவதி கார்த்தி ரெண்டு பேரும் சாப்பிட்டு முடிச்சதும் 4 பேரும் உட்காந்து பழைய கதைகளெல்லாம் பேசிட்டு இருக்காங்க.
விருந்து
சாயந்தரமானதும் கபடி போட்டிக்கு ரெடி ஆகுறாங்க. சரி ரேவதி நம்மளும் போய் பார்த்துட்டு கிளம்பலாங்கிறாங்க. சரிங்க போல வாங்க அப்படின்னு சொல்லி விளையாட்டு நடக்கிற இடத்துக்கு போறாங்க. அங்க கபடி மேட்ச் நடந்துட்டு இருக்குது. மீனாட்சியோட வீட்டுக்காரன் சரவணனும் அந்த கபடி மேட்ச்ல கலந்துக்கிட்டாங்க. விளையாடிட்டு இருக்கும்போது சரவணன் ஸ்லிப்பாகி விழுந்துடுறாங்க. இந்த டீம் தோத்து போற மாதிரி இருக்கு, இப்போ என்னடா செய்கிறது, அச்சோ எனக்கு இப்படி ஆகும்னு தெரியலையா அப்படின்னு சரவணன் ரொம்ப வருத்தப்படும் போது அப்போ சரவணனுக்கு பதிலாக கார்த்தி தான் அந்த மேட்ச்ல இறங்குறாங்க. இது யாருமே எதிர்பார்க்கல. இதில் இருக்கிற கோஸ்டிங்கை பார்த்துட்டு சிரிக்கிறாங்க. டேய் உனக்கு இந்த விளையாட்டுல அனுபவம் இருக்கா, என்னடா ஆழம் தெரியாம கால் வைக்க வந்துட்டியோ, நாங்கெல்லாம் யாரு, எவ்வளவு பெரிய ஆளுங்க, எத்தனை வருஷமா இந்த போட்டியில விளையாடிட்டு இருக்கோம், நீ என்ன திடீர்னு வந்ததும் சரவணனுக்காக இறங்குறேன்னு சொல்லி இறங்கியிருக்க.
நாங்கள்
சரி இறங்குனதே இறங்குன, எங்க டீமோட மோதி பாருங்கிறாங்க. கார்த்தியும் அமைதியா சாந்தமா அதுக்காக தங்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி கபடி விளையாட ஆரம்பிக்கிறாங்க. எதிர இருக்கிற டீம் எல்லாருமே பயந்து ஓரமா பின்வாங்குற மாதிரி தெரியுது. கார்த்தி இன்னும் முன்நோக்கி போய்கிட்டு இருக்காங்க. மீனாட்சி சரவணன் ஊர்க்காரங்க எல்லாரும் கார்த்தியை இன்னும் உற்சாகப்படுத்துறாங்க. இந்த பக்கம் ரேவதி பார்த்துட்டு அடே அப்பா எவ்வளவு திறமையை ஒழிச்சு வச்சிருக்காரு, ஆனா இவ்வளவு நாளா இதெல்லாம் எனக்கு தெரியாமையே போச்சுடின்னு மீனாட்சி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆமாண்டி உன் புருஷன் நல்லா திறமைசாலி தான், பார்க்கறதுக்கு அமைதியா இருந்தாலும் உள்ளுக்குள்ள எவ்வளவு திறமையா இருக்கார் பாருங்கிறாங்க.
பா
அது மட்டும் இல்லடி, இவர் பெரிய பிஸ்னஸ் மேன். எங்கள் ஊர்லேயும் கோயில் பிரச்சனைக்காகத்தான் ஊருக்குள்ளே வந்திருக்காரு. அந்த நேரம் பார்த்து தான் என் கல்யாணத்துக்கு இவர் வந்தார். எங்கள் வீட்டில் வேலைக்கு சேர்ந்ததுனால எங்கள் அம்மாவுக்கு இவரை ரொம்ப பிடிச்சி போச்சு. என்னையும் கார்த்தியும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. அப்போ ஆரம்பத்தில் எனக்கு பிடிக்காம இருந்துச்சு. இவரோட திறமை, குணம், அன்பு, பாசம், பணிவு இதெல்லாம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சதுங்கிறாங்க. இதையெல்லாம் கேட்டுட்டு இருந்த மீனாட்சி, ஆமாண்டி உன் புருஷன் உயர்ந்த மனசுள்ளவர், எவ்வளோ தன்மையாக நடந்துக்கிறார் பார்த்தியா, இந்த ஊர்க்காரங்க தோற்று போயிடக்கூடாதுங்கிறதுக்காக உன் புருஷன் எதையும் யோசிக்காம களத்தில் இறங்கிட்டாரு, கண்டிப்பாக ஜெயிப்பார், எங்கள் ஊர் மான மரியாதையை காப்பாற்றி கொடுப்பாருடி, அந்த பெருமையும் உன் புருஷனுக்கு தான் சேரும்னு சொல்கிறாங்க மீனாட்சி. இது கேட்ட ரேவதி ரொம்ப பெருமைப்பட்டு சந்தோஷத்தில் இருக்காங்க. என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறது நாளைக்கு சொல்ல பார்க்கலாம்.